Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, வீட்டில் நடக்கிற ஒரு அலப்பறைங்க. ரொம்ப மோசமான விஷயம்னு நான் சொல்வேன். இந்த விஷயம் வந்து எல்லார் வீட்லேயும் நடக்குதாங்கிறத வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம செய்கிற வேலை ஒரு வாட்டி செய்ய முடியுங்க, அதை தொடர்ந்து செய்ய வைக்கிற இந்த குட்டீஸுங்களை பற்றி தான் இந்த வீடியோ. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசியில் நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ வந்து மணி வந்து நைட்டு 10:20 ஆகுது. இந்த டைம் வரைக்கும் ஒன்று இங்கே பாருங்கள், ஊஞ்சல் விளாட்றாங்க. சார் இங்கே வந்து இருக்கிற குப்பை எல்லாத்தையும் இப்போ எடுத்து வச்சுட்ருக்காங்க. ஆப்பிள் தோலை வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க வேலை பார்க்குறாங்க. பட் எனக்கான வேலை இப்போ இந்த ரூமு தாங்க. இந்த ரூமை வந்து நான் இப்போ க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. இவங்க இப்படி இப்போ வந்து சைலண்ட்டாக அதுங்க அதுங்க வேலை பார்த்துட்டு இருக்குங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ரூமை க்ளீன் பண்ண போகிறேன். இன்னும் ரூமை க்ளீன் பண்ணும், இன்னும் பாத்திரம் விளக்குற வேலை இருக்குது. சரி, இப்போதைக்கு அவங்க தூங்கலைங்கிறனால இந்த ரூமை வந்து இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன். அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள் மக்களே, நான் வந்து இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இருக்குது. பாருங்க, இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பாருங்கள். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ நான் வந்து பார்க்குறேன். பாருங்கள், ரெண்டும் ஹாலில் தான் வந்து விளாண்டுட்டுருக்காங்க. இந்த சார் இங்கே தான் இருக்காரா. இப்போ நான் வந்து பாத்திரம் விளக்க போகிறேன். பாத்திரம் விளக்கிட்டு வந்து பார்க்குறேன் என்ன நடக்குது, நீங்களே பாருங்கள். மக்களே, நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்தேன். அடுத்து வந்து பாத்திரத்தையும் விளக்கிட்டு எப்படியும் இவங்க எதுவும் பண்ணுவாங்க, இன்றைக்கி எப்படியாவது நான் வீடியோ எடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோவும் எடுத்துட்டேன். ஏன்னா எப்போவுமே இதை நான் பண்ணுற வேலைங்கிறனால எனக்கு இன்றைக்கி கோவம் வரல. பட் ரொம்ப எனக்கு ரொம்ப இது வந்து டெய்லும் டெய்லும் நடக்கிறதுனால வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். எப்படி நம்ம க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து அதே இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டே இருக்க முடியாது. எல்லா அம்மாங்களுக்கும் தெரியும். நம்ம ஒவ்வொரு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டு வருவோம். அந்த டைமில் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். அது அந்த அந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கும்போது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஏன்னா இது நைட் டைம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்போம். அந்த ரெஸ்ட்டு கூட நம்மளுக்கு இல்லாத டைம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னை போல் அம்மாங்களுக்கு அது தெரியும். இப்போ இங்கே பாருங்கள் இந்த ரூமோட கதியை. நான் எப்படி வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், இந்த ரூமு தாங்க அது, க்ளீன் பண்ண ரூமு தான் அது. பாருங்கள், எல்லாத்தையும் கீழே தள்ளி இந்த ரெண்டும் எங்கே எதில் ஏறி உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இது நான் டெய்லியும் நடக்கிற விஷயங்க. நான் அவங்க என்ன பண்ணாங்கங்கிறத நான் வந்து வீடியோவை வந்து நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. சைடில் இது அடுத்து நான் வீடியோவாக போடுறேன், பார்த்துக்கோங்க. என்ன எப்படிலாம் வந்து கலைச்சாங்கங்கிறத வந்து அதில் தெரியும். அண்டு பார்த்துக்கோங்க, ரெண்டும் அலப்பறை.
பாருங்கள் மக்களே, நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியுது. அவள் என்னைய பார்த்துக்கிட்டே வந்து எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டுட்ருக்கா. அந்த வீடியோலேயே பாருங்கள், சுஜி வந்து என்னைய பார்த்துக்கிட்டே எல்லாத்தையுமே வந்து செய்வா வைப்பா. ஏன்னா நான் வந்து எப்போவுமே வந்து நான் திட்டுவேன், ஏதாவது ரியாக்ஷன் கொடுப்பேன். இன்றைக்கி என்னடா வீடியோ எடுக்கிறா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து எல்லா அலப்பறையும் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்துக்கோங்க. ஆயிடுச்சு. இந்த சாருக்கு முத கொண்டு தூக்கம் வரல. இங்கே பாருங்க சார், தூக்கம் இல்லை தானே? தூக்கம் வரல தானே? இந்த டைம் கூட இது வந்து என்ன ஆட்டம்னு ஸ்விம்மிங் பூலை திருப்பி போட்டு ரெண்டும் உக்காந்துட்ருக்குங்க. உண்மையாகவே முடியலங்க. இது டெய்லியும் நடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.